அனைவருக்கும் வணக்கம். மீன ராசிக்காரர்களுக்கு எதிர்கால வாழ்வை தீர்மானிக்க போகும் அடுத்த இருபத்தைந்து நாட்கள் பக்காவா பிளான் போட்டு தட்டி தூக்கும் நேரமாக இந்தந்த நிகழ்வுகள் அமைய போகின்றன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது ராசிக்கு மூன்று மற்றும் எட்டாம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறாருங்க சுக்கிரன். இது மட்டுமல்லாது ராசியின் உச்ச அதிபதியாகவும் ராஜ யோகாதிபதியாகவும் திகழக்கூடியவர் சுக்கிரன். அப்படிப்பட்டவர் ஆட்சி பலம் பெறுவது மிக பெரிய அளவில் வரவேற்கத்தக்க நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாக நிச்சயமாக பார்க்கப்படுகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. அவர் அஷ்டமஸ்தானம் என்றாலும் கூட அங்கு ஆட்சி பலம் பெறுவதால் பல்வேறு வகையில நன்மைகளை நிறைவாக பதிவு செய்வதற்கான முதன்மையான யோகம் உண்டு என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறாருங்க. எனவே இந்த தருணத்தில் மீனராசிக்காரர்களுக்கு ஆட்சி பலம் பெறக்கூடிய சுக்கிரனின் அமைப்பு காரணமாக அமோகமான வளர்ச்சியை நிறைவாக பதிவு செய்வதற்கான யோகம் வலுவாக உண்டு என்பதில் சந்தேகமே இல்லை. அது மட்டுமல்லாது பக்காவா பிளான் போட்டால் இந்த தருணத்துல பல்வேறு வகையான நல்ல வெற்றி வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். ஏனென்றால் சுக்கிரன் அவரது சொந்த வீட்டில் ஆட்சி பலம் பெறுவதால் இந்த தருணத்தில் பல்வேறு வகையான தடைகள் விலகும். நினைத்த காரியங்களை உடனடியாக செய்து முடிப்பதற்கான நல்ல வாய்ப்பு வலுவாக கிடைக்கும். உத்தியோக ரீதியாகவும் தொழில் ரீதியாகவும் எதிர்பாராத பல அதிரடியான மாற்றங்களை வியக்கத்தக்க வகையில் பெறுவதற்கான யோகம் உண்டு. ஆனால் அதே வேளையில் அவர் அஷ்டமத்தில் இருப்பதால் அனைத்திலும் சற்று கூடுதல் கவனமும் நிச்சயமாக மீனராசிக்காரர்களுக்கு அதிகமாக தேவைப்படுகிறது என்பதும் யதார்த்தமான உண்மையாக பார்க்கப்படுகிறது என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறாருங்க சுக்கிரன். இந்த வேளையில் சுக்கிரன் ஆட்சி பலம் பெற்றிருப்பதால் நன்மை இருந்தாலும் கூட அவர் அஷ்டமத்தில் இருப்பதால் சற்று கவனமும் பொறுமையும் மிக முக்கியமாக தேவை. எனவேதான் பக்காவா பிளான் போட வேண்டிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. உதாரணமாக ஒரு குருவும் ஒரு சிஷ்யனும் நீண்ட தூர பயணத்தை மேற்கொள்கின்றனர். அப்படி பயணத்தை மேற்கொள்ளும் போது குருவிற்கு களைப்பு ஏற்படுகிறது. எனவே ஓய்வெடுக்க ஒரு மரத்தின் அடியில் அமர்கிறார். அப்போது தாகம் எடுக்கிறது. தாகத்தை தீர்ப்பதற்காக சிஷ்யனிடம் தண்ணீர் சேகரித்து வர சொல்ல சிஷ்யன் தண்ணீர் சேகரிக்கும் குடுவையை எடுத்துக்கொண்டு அருகாமையில் உள்ள நீர்நிலையை நோக்கி நடக்கிறார். அங்கு சென்று பார்க்கும்போது அந்த குளம் முழுவதும் கலங்கிய நிலையில் காட்சியளிக்கிறது. அதிலிருந்து தண்ணீர் எடுக்கவே முடியாத ஒரு சூழல் மாறி தெரிகிறது. எனவே குருவிடம் வந்து நான் என்ன செய்ய என்று கேட்க குரு சிஷியனை அழைத்து, நீயும் என்னுடன் பயணித்தாய் அல்லவா, அதனால் உனக்கும் களைப்பாக இருக்கும், சிறிது நேரம் ஓய்வெடு என்று சொல்கிறார். அதோடு மட்டுமல்லாது நான் இந்த மரத்தின் அடியில் ஓய்வெடுக்கப் போகிறேன், நீயும் என்னுடன் வந்து ஓய்வெடு என்று சொல்லி சிஷ்யனையும் அருகில் அமைத்து ஓய்வெடுக்க சொல்கிறாருங்க. இருவரும் சிறிது நேரம் ஓய்வெடுக்கின்றனர். அதற்கு பிறகு குரு சிஷ்யனை அழைத்து, சிஷ்யன் தற்போது நீ அந்த நீர்நிலைக்கு சென்று நீரை சேகரித்து வா என்று சொல்கிறார். சிஷ்யனும் அங்கு செல்கிறாருங்க. அங்கு சென்று பார்க்கும்போது அவருக்கு ஒரே அதிர்ச்சியாக இருக்கிறது. ஏனென்றால் கலங்கிய நிலையில் இருந்த நீர் தற்போது தெளிந்து கண்ணாடி போல் இருக்கிறதே என்பதை பார்த்து ஆச்சரியப்படுகிறார். தன் குருவிடம் வந்து இது எப்படி சாத்தியமாகிற்று என்று கேட்கிறாருங்க. அப்போது குரு என்ன சொல்கிறார் என்றால், கலங்கிய நீர் தெளிவதற்கு சிறிது நேரம் எடுக்கும். அந்த நேரத்தை நாம் பக்காவா பிளான் போட்டு பயன்படுத்தி கொண்டால் நல்ல பலன் பெற முடியும். அந்த நேரத்தை தான் நாம் பக்காவா பிளான் போட்டு ஓய்வெடுத்தோம். நம்மளுடைய உடலின் ஆற்றலும் அதிகரித்தது. தற்போது இந்த நீரை பருகிவிட்டு நம்மளுடைய பயணத்தை தொடங்கலாம் என்று சொல்கிறாருங்க. இது போன்றுதான் மீனராசிக்காரர்களுடைய வாழ்விலும் பக்காவா பிளான் போட்டால் பல காரியங்கள்ல மிக பெரிய அளவிலான வெற்றி வாய்ப்பு நிறைவாக பதிவு செய்ய முடியும் என்பதை ராசியின் ராஜ யோகாதிபதியான சுக்கிரன் ஆட்சி பலம் பெற்றிருப்பதால் உறுதிப்படுத்துகிறாருங்க. எனவே இந்த வேலையை சரியாக பயன்படுத்திக் கொள்வது நிச்சயமாக மீனராசிக்காரர்களுடைய கையில்தான் உள்ளது. எனவே சரியாக திட்டமிட்டு செயல்படுத்தினால் பல நல்ல வாய்ப்புகளை நிறைவாக பதிவு செய்ய முடியும் என்பதுதான் யதார்த்தமான உண்மை. ஆனால் அதே சமயம் யதார்த்தமான நடைமுறை வாழ்க்கையில் இந்த ஒரு வருடத்திற்கு மட்டுமே சுமார் எட்டு லட்சம் பேர் பட்டப்படிப்பை முடிக்கின்றனர். ஆனால் அத்தனை பேருக்கும் நிரந்தர வேலை வாய்ப்பு கிடைக்கிறதா என்றால் நிச்சயமாக இல்லை. அதில் குறிப்பாக எட்டாயிரத்திற்கும் குறைவான நிரந்தர வேலை வாய்ப்பு தான் அவர்களுடைய கல்வியின் அடிப்படையில் கிடைக்கிறது. அந்த வகையில் பார்க்கும்போது தொண்ணூத்தி ஒன்பது சதவீத மக்கள் தங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பை சரியாக பயன்படுத்தினால் மட்டும்தான் எதிர்காலத்தை சிறப்பாக மாற்றிக்கொள்ள முடியும் என்பதுதான் யதார்த்தமான உண்மையாக இருக்கிறது. அந்த வகையில் மிக சிறப்பான அதிர்ஷ்ட யோகங்களை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு சிறப்பான தருணமாக இந்த இருபத்தி ஐந்து நாட்கள் அமைய போகிறது. ராசியின் உச்ச அதிபதி ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய வேலையை சரியாக பயன்படுத்தி கொண்டால் மீனராசிக்காரர்களுக்கு பல்வேறு வகையான நன்மைகளை நிறைவாக பதிவு செய்வதற்கான முதன்மையான யோகம் நிச்சயமாக உங்களை தேடி வரும் என்பதில் சந்தேகமே இல்லை. மீனராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வேளையில் குடும்பம் சார்ந்த பணிகளை பொறுத்த வரைக்கும் பல்வேறு வகையில நன்மையை நிறைவாக அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பில் ஆட்சி பலம் பெற்றிருப்பதால் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய திருமணம், காதுகுத்து, வளகாப்பு, புதுமனை புகுதல், புத்திரபாக்கியம் உள்ளிட்ட பல்வேறு வகையான நன்மை நிறைந்த சுப நிகழ்வுகளை மிக சிறப்பாக சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் இந்த வேளையில் மீனராசிக்காரர்களுக்கு மிக சிறப்பாக கிடைக்கிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார். ஆனால் அதே வேளையில் அஷ்டமஸ்தானம் என்பதால் சற்று அலைச்சல் அதிகரிக்கலாம். சில நேரங்களில் திட்டமிடுதலில் சில தொய்வு ஏற்படலாம். எனவேதான் இந்த தருணத்தை பக்காவா திட்டமிட வேண்டிய ஒரு சந்தர்ப்பமாக இந்த தருணம் அமைந்துள்ளது என்பதையும் அஷ்டமஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்றிருக்கக்கூடிய சுக்கிரன் உறுதிப்படுத்துகிறாருங்க. சில நேரங்கள்ல உடல்நல ஆரோக்கியம் சார்ந்த தொல்லைகளும் வரலாம். எனவே உடல் நலத்திலும் சற்று கூடுதல் கவனம் தேவை. அதே சமயம் மற்றவரிடம் விட்டு கொடுத்து செல்வதால் என்றைக்கும் பல பிரச்சனைகளை தவிர்ப்பதற்கான யோகம் கிடைக்கும் என்பதை மனதில் வைத்து செயல்பட்டால் பல்வேறு வகையான உறவுகளிடம் ஏற்படக்கூடிய சிரமங்கள் நிச்சயமாக விலகும். உத்தியோக ரீதியாக சனி வக்ரம் பெற்றிருக்கக்கூடிய இந்த வேளையில் சுக்கிரன் ஆட்சி பலம் பெறுவதால் உத்தியோகத்தில் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள் நிறைவாக கிடைக்கும். பல்வேறு வகையான தடைகள் சிரமங்கள் விலகி நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய முயற்சியில் வெற்றி வாய்ப்பை நிறைவாக பதிவு செய்ய முடியும். உங்களுடைய சிறு முயற்சி கூட உங்களுக்கு பிடித்த நல்ல வேலை வாய்ப்பை மிகவும் பிரகாசமாக உருவாக்கி கொடுப்பதற்கான யோகம் மீனராசிக்காரர்களுக்கு உண்டு என்பதை திட்டவட்டமாக சுக்கிரன் உறுதிப்படுத்துகிறாருங்க. அது மட்டுமல்லாது நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல நிறுவனத்தில் வேலை கிடைக்கும். இந்த தருணத்தை பக்காவா பிளான் போட்டால் சுயதொழில் துவங்குவதற்கான நல்ல யோகமும் நிறைவாக உண்டு. லாபத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையிலும் புதிய கிளைகள் திறத்தல் உள்ளிட்ட பணிகளையும் சிறப்பாக செயல்படுத்துவதற்கான நல்ல வாய்ப்புகளை அபரிவிதமாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். ஆனால் அதே வேளையில் அதிக கவனமும் விழிப்புணர்வும் மிக முக்கியமாக தொழில் மற்றும் வியாபாரம் சார்ந்த பணிகளில் நிச்சயமாக மீனராசிக்காரர்களுக்கு தேவை. கலைத்துறையின் நாயகனாக இருப்பவர் சுக்கிரன். அவர் ஆட்சி பலம் பெற்று மிக வலுவாக சஞ்சரிக்கக்கூடிய இந்த வேளையில் நீங்கள் எதிர்பார்ப்பதை விட கலைத்துறையில் நல்ல வாய்ப்புகளும் பொருளாதார ரீதியாக வளர்ச்சி பெறக்கூடிய வகையில் நல்ல சந்தர்ப்பங்களும் நிறைவாக அமையும். அரசியல் சார்ந்த பணிகளில் எந்தவிதமான தடையும் இல்லாமல் திருப்திகரமாக செயல்படுவதற்கான யோகம் உண்டு. கலைத்துறையில் உங்களுடைய திறமை என்ன என்பதை கண்டுகொண்டு அதன் படி செயல்படுத்துவதற்கான யோகம் வலுவாக கிடைக்கும். மாணவர்களின் கல்வியில் நல்ல முன்னேற்றம் உண்டு. விவசாயம் சார்ந்த பணிகளில் உங்களது கடின உழைப்பிற்கேற்ற நல்ல விளைச்சலும் வருமானமும் கிடைக்கும். பெண்மணிகளின் நலனுக்கு பொறுப்பேற்ற முக்கியமானவராக இருக்கக்கூடிய சுக்கிரன் ஆட்சி பலம் பெறுவதால் பெண்மணிகள் எதிர்பார்க்கக்கூடிய காரியங்கள்ல மிக பிரம்மாண்டமான வெற்றி வாய்ப்பும் முன்னேற்றங்களையும் நிறைவாக பதிவு செய்வதற்கான முதன்மையான யோகம் தேடி வருகிறது. பெண்மணிகள் திட்டமிட்டதை விட பல்வேறு வகையில குடும்பத்திலும் வெளிவட்டாரத்திலும் உறவுகளை சுமூகமாக அமைப்பதோடு எதிர்பார்க்கக்கூடிய நல்ல மாற்றங்களை நிறைவாக பதிவு செய்யலாம். மேலும் இந்த தருணத்தை மீனராசிக்காரர்கள் மிக சிறந்த மகிழ்ச்சிகரமான தருணமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக மீனராசிக்காரர்கள் வாரத்தில் வெள்ளிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள அம்மன் ஆலயம் சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். அப்படி செய்வதால் எதிர்கால வாழ்க்கையை பக்காவாக பிளான் போட்டு தட்டி தூக்கக்கூடிய வகையில் பல நல்ல மாற்றங்களை சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் ஆட்சி பலம் பெறக்கூடிய சுக்கிரனின் அமைப்பால் மிகவும் வலுவாக மீனராசிக்காரர்களுக்கு கிடைப்பதற்கான சந்தர்ப்பம் கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை.